Hi dears, welcome to D D story time. இன்னைக்கு ஸ்டோரியில் ஒரு வண்ணானும் குயவரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம். வண்ணான்னா துணியெல்லாம் துவைச்சி தரவர், குயவர்னா பானை செய்கிறவங்க. திடீர்னு ஒரு நாள் ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ மனக்கசப்பு, சண்டையினால் பிரிஞ்சிட்டாங்க. எப்படியாவது வண்ணானை வம்பிழுக்கணுமேன்னு குயவன் நினச்சானா. சும்மா இருக்காம ராஜா கிட்ட போய், ராஜா ராஜா, நம்ம அரண்மனையில் இருக்க யானை எவ்வளோ கருப்பாக இருக்குது, முடிஞ்சால் அந்த வண்ணானை துவைச்சு வெள்ளையாக்கி தர சொல்லுங்க அப்படின்னு சொன்னானா. ராஜாவோ முட்டாள் ராஜா, யார் எது சொன்னாலும் கேட்டுக்குவார். உடனே வண்ணானை வர சொல்லி வண்ணான்கிட்ட, இந்த யானையை நீ தான் துவைச்சு வெள்ளையாக்கி தரணும் அப்படின்னு சொன்னாராம். ஒரு நிமிஷம் யோசிச்ச வண்ணா, நான் உங்கள் யானையை கண்டிப்பாக வெள்ளையாக்கி தரேன் ராஜா, ஆனால் அதை வேக வைக்கிற அளவுக்கு பெரிய பானை என்கிட்ட இல்லை, குயவன்கிட்ட சொல்லி முதல்ல அவ்வளோ பெரிய பானையை ரெடி பண்ண சொல்லுங்கள், அப்புறம் நான் உங்கள் யானையை கண்டிப்பாக வெள்ளையாக்குறேன் அப்படின்னு சாமர்த்தியமாக பதில் சொன்னாராம். இவரோட இந்த பதிலை எதிர்பார்க்காதவங்க திகைத்து போய் முழிச்சு நின்னாங்களாம். இதை தான் நம்ம வள்ளுவர் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே விளையும் அப்படின்னாரு. இன்னொருத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னு நினச்சோனாலே நம்ம கெடுதல் அதுவாக வந்து அமையும். கதை பிடிச்சிருக்கா குட்டீஸ்? What makes a loud noise when changing its jacket and becomes larger but weighs less? Answer is popcorn. Which driver will never get arrested? யோசி ஆன்சர் பண்ணுங்க. Thank you.